அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, சுவாமி படம் போட்ட பழைய காலண்டர் அட்டையை என்ன செய்வது? வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். புது வருடம் பிறந்து விட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்திருந்தாலும் அதையெல்லாம் கடந்து புது வருடத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டோம். இந்த புது வருடம் அனைவருக்கும் நல்லதை மட்டுமே கொடுக்கும். ஆக பழையதையெல்லாம் கழித்துவிட்டு புதிய வாழ்க்கையை துவங்கி இருக்கிறோம். இந்த புது வருட துவக்கத்தில் நிறைய புது காலண்டர் வீட்டிற்கு வந்திருக்கும். பழைய சாமி காலண்டரை வீட்டில் வைக்கலாமா? பழைய கேலண்டருக்கு பழைய கேலண்டருக்கு மேல் புது கேலண்டரை மாட்டி வைக்கலாமா? சரி, பழைய கேலண்டரை அகற்றிவிட்டால் சாமி படம் போட்ட கேலண்டரை என்னதான் செய்வது? இப்படிப்பட்ட கேள்விகள் உங்களுடைய மனதில் இருந்தால் அதற்கான பதில் இதுதான். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாமி படம் போட்ட பழைய காலண்டர் அட்டைகளை என்ன செய்வது? பழைய காலண்டர் அட்டைகள் பின்னாடி இருக்க அதன் மேல் புது காலண்டர் அட்டைகளை மாட்டவே கூடாது. பிரச்சனைகள் ஆரம்பமாவதே இந்த இடத்திலிருந்துதான். எதனால் கஷ்டம் என்றே தெரியவில்லை. ஆனால் கஷ்டம் குடும்பத்தில் வறுமை, வறுமை, வறுமை. இந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் விடுபட வேண்டும் என்றால் முதலில் பழைய கேலண்டரை தூக்கி வெளியே போடுங்கள். சுவாமி படம் போட்டு இருந்தால் அந்த கேலண்டரை வெளியில் போட கட்டாயம் நமக்கு மனசு வராது. கோவிலுக்கு எடுத்து சென்று மரத்தடியில் வைத்துவிட்டு வருவோம். அது சரியா? முற்றிலும் தவறு. நம் வீட்டிற்கு தேவையில்லாத பொருட்களை கோவிலுக்கு கொண்டு போய் வைத்து அந்த கோவிலிடத்தை அசுத்தம் செய்துவிட்டு நாம் வரவே கூடாது. அது மேலும் பாவத்தை சேர்க்கக்கூடிய செயல். பிறகு இந்த கேலண்டரை என்னதான் செய்வது? ஓடும் தண்ணீரில் விடலாம் என்று சொல்லுவார்கள். இன்று ஓடும் தண்ணீரை தேடி நாம் எங்கே செல்வது? அதே போல இந்த கலர் பேப்பர்கள் பெயிண்டிங் செய்து வைத்திருக்கும் கேலண்டரை எல்லாம் ஓடும் தண்ணீரில் போடுவதன் மூலம் தண்ணீரில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு சில பல பிரச்சனைகள் வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக வீட்டில் தேவையில்லாத பூஜை பொருட்களை கொண்டு போய் ஓடும் தண்ணீரிலும் இனிமேல் விடாதீர்கள். அதுவும் பாவம்தான். ஒரு பக்கெட் நிறைய தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். பேப்பரிலேயே சுவாமி படங்கள் இருந்தால் அந்த காலண்டர் பேப்பரை எல்லாம் தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைத்தால் ஊறி பேப்பர் கரைய துவங்கும். அப்படியே அந்த பேப்பரையெல்லாம் தண்ணீரில் கரைத்து மண்பாங்கான இடத்தில் கொட்டிவிடலாம். டெய்லி கேலண்டர் அட்டையில் சுவாமி படம் இருக்கும். அந்த அட்டைக்கு மேலே ஸ்டிக்கர் போல ஒட்டிதான் சுவாமி படங்களை தயார் செய்து இருப்பார்கள். அந்த ஸ்டிக்கரை மட்டுமே கிழித்து தண்ணீரில் ஊற வைத்து கரைத்து கொட்டிவிடலாம். அந்த அட்டையை குப்பைகளில் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இது போல செய்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. மிக மிக எளிமையான முறையில் இப்போது சொன்ன முறைப்படி சுவாமி படங்கள் போட்டிருக்கும் கேலண்டரை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள். வீடு முழுவதும் கேலண்டரை மாட்டி வைப்பதும் தவறு. தேவைக்கு ஏற்ப கேலண்டரை மாட்டி பயன்படுத்துங்கள். இது போக சில பேர் அழகாக இருக்கும் சுவாமி கேலண்டரை எல்லாம் பூஜை அறையில் மாட்டி பூஜை செய்ய துவங்குவார்கள். அது ரொம்ப ரொம்ப தப்பு. பூஜை அறையில் பூஜை படங்களுக்கு மத்தியில் கேலண்டரையும் வைத்து பூஜை செய்ய வேண்டாம் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். கொஞ்ச நேரம் ஒதுக்கி பழைய கேலண்டரை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள். பழைய காலண்டர் வீட்டில் இருக்க உங்கள் வாழ்நாளில் இருக்கும் பழைய பிரச்சனைகளும் உங்களுடனேயே தான் இருக்கும். உங்களை விட்டு நீங்காமல் உங்களை பிரச்சனைகள் தொற்றிக்கொள்ள இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. முடிந்தவரை போகி பண்டிகை அன்றாவது இந்த வேலையை செய்துவிடுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.